உழுநர் ஒழுக்கமும் காட்சி மாற்றியதே. உழுது கொண்டிருக்கிறார்கள். நல்ல வயல், நல்ல சேறு குழம்பு மாதிரி ஆகிவிட்டது. அந்த காலத்தில் ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு தெய்வம். குறிஞ்சி நிலத்தில் வழிபடப்பட்ட தெய்வம் முருகன். முல்லை நிலத்தில் வழிபடப்பட்ட தெய்வம் திருமால். மருத நிலத்தில் வழிபடப்பட்ட தெய்வம் இந்திரன். நெய்தல் நிலத்தில் வழிபடப்பட்ட தெய்வம் வருணன். பாலை நிலத்தில் வழிபடப்பட்ட தெய்வம் கொற்றவை. ஏன் இந்திரனை வழிபட்டார்கள்? இப்ப இங்க ஒரு கேள்வி வரும், என்ன முருகனை பற்றியே சொன்னீர்கள், முருகனுக்கு முருகனை வழிபடுகிற ஒரு பகுதி மக்கள் இருக்கிறார்கள், திருமாலை வழிபடுகிற மக்கள் ஒரு பகுதியில் இருக்கிறார்கள், வருணனை வழிபடுகிற மக்களும் இருக்கிறார்கள், கொற்றவையை வழிபடுகிற மக்களும் இருக்கிறார்கள், இந்திரனை வழிபடக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள், சிவனை வழிபடக்கூடிய மக்களே இல்லையா என்ற ஒரு கேள்வி வரும். சிவன் திணைக்கு உரிய தெய்வம் அல்லன், திணைகளுக்கும் மேலாக எல்லா திணைக்கும் உரிய தெய்வம் சிவன். சங்க காலத்துல சிவனை பற்றிய குறிப்பு அருமையான குறிப்பு வருது. ஆலமரும் செல்வன் அவனை பற்றி குறிப்பு வருகிறது. அவன் இருக்கிற கோயில் பற்றிய குறிப்பு வருது. அவனை பத்தி சிறப்பா சொல்றார், பிறவா யாக்கை பெரியோன் கோயில், அவன் ஒரு தாயின் வயிற்றில் கருவாக இருந்து பிறவாதவன் என்று பாடுறார். அப்ப சிவன் கோயில் இருந்தது, சிவன் வழிபாடு இருந்தது, சிவன் வழிபாடு பழமையானது. ஆனால் சிவன் வழிபாட்டை ஒவ்வொரு திணையிலும் இருக்கிறவர் வழிபடவில்லை. எல்லா திணைக்கும் பொதுவாக இருந்தவன் சிவபெருமான். மருத நிலத்தில் வாழுகிறவர்களுக்கு மழை ரொம்ப அவசியம். மழை இல்லாட்டி போனா பயிர் விளையாது. மழைக்காக இந்திரனை வழிபட்டார்கள். அந்த இந்திரனை வழிபட்ட குறிப்பை கூட மறவாமல் தெய்வ சேக்கிழார் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்திர பதம் போற்றி, இந்திரனை போற்றி, இந்திர தெய்வதம் தொழுது நாறு நடுவார் அப்படிங்கிறார். அப்படி நாற்று நட்டார்கள். பயிர் வளைந்தது, வளர்ந்தது. கொஞ்சம் வளர்ந்தவுடன் பயிரோட களையும் விளையும் அல்லவா? அந்த களையை பிடுங்குவதற்கு உழத்தியர்களை கூப்பிடுகிறார்கள். அந்த உழத்தியர்கள் வருகிறார்கள். வருகிற பொழுது வரப்புகள்ல சங்குகள்லாம் கிடக்கின்றனவா. அந்த சங்குகள்ல இடறி அவர்கள் தளர்ந்து போகிறார்களாம். அப்படி நடந்து போகிறார்கள். களையை பறிக்கிற காட்சியை சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்றார். அவர்கள் குவளையை மலரை பறிக்கிறார்கள், பறித்து தங்களில் கூந்தலில் சூடிக்கொள்கிறார்கள். தங்கள் கூந்தலில் வந்து அந்த மலரில் இருக்கக்கூடிய தேனை உள்ள வண்டுகள் வருகின்றன. அந்த வண்டுகளை விரட்டுகிறார்கள். அவர்கள் கைகள் தாமரை பூக்கள் மாதிரி இருக்குதான். வண்டுகளை விரட்ட போய் வண்டுகளை வரவேற்று விட்டார்கள் என்கிறார் சேக்கிழார். அப்படி அந்த பெண்கள் களை எடுக்கிறார்கள், பயிர் விளைகிறது. பயிர் விளைகின்ற காட்சியை சேக்கிழார் அற்புதமாக பாடுகிறார். சேக்கிழார் பக்தி கவிஞர் என்பதற்கு அடுத்த ஒரு சான்று. இந்த பயிர் எப்படி வளர்ந்தது அப்படின்னு சொல்றார். அதாவது ஒவ்வொரு பயிரும் தன்னிகரின்றி மிக்கு வளர்ந்ததாம். பயிர் நல்ல பச்சை பிடித்தது, உள்ளே வெள்ளை நிறத்தில் கரு உற்றது. அப்படியே வளர்ந்து சூளுற்று மஞ்சள் நிறம் பெற்று அது அப்படியே விரிந்ததான். அந்த விரிந்தது எப்படி? சிவனடியார்களுடைய உள்ளம் எப்படி விரிந்ததோ அதுபோல விரிந்தது என்கிறார். அடுத்தது ரொம்ப அழகான ஒரு காட்சி சொல்றார். அந்த வளர்ந்த கதிர்கள் அப்படியே சாய்ந்து ஒன்றை ஒன்று தழுவிக்கொண்டு நிற்கின்றன. ஒரு பயிர் இன்னொரு பயிருக்கு எதிரே அப்படி வளைந்து நிற்கிற காட்சி எப்படி இருக்கிறது என்றால், இரண்டு சிவனடியார்கள் ஒருவரை ஒருவர் கண்டு வணங்குவது போல இருக்கிறது என்கிறார். பெரிய மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது வணங்குவார்கள். ஒரு அருமையான நிகழ்ச்சி. உவே சாமிநாதையர் எல்லாருக்கும் தெரியும். ஊரெல்லாம் திரிந்து ஏடுகளை திரட்டி அரிய சங்க நூல்களையும் பிற நூல்களையும் பதிப்பித்தவர். செங்கல்வராய பிள்ளை என்பவர் திருப்புகழை திரட்டி ஆராய்ந்து திருப்புகழை வெளியிட்டவர். செங்கல்வராய பிள்ளை தமிழ் தாத்தா உவே சாமிநாதரை சந்திக்கப் போகிறார். உவே சாமிநாதையரை வணங்குகிறார். செங்கல்வராய பிள்ளை என்ன சொல்கிறார்? ஊரூராக திரிந்து கால் தேய நடந்து ஓலைச்சுவடிகளை தேடியவனை அல்லவா இந்த பாதங்கள் என்று வணங்குகிறாராம். உடனே உவேசா அவர் கையை பற்றி கொண்டு, இது திருப்புகழ் ஓலைச்சுவடிகளை எல்லாம் தேடி கண்டறிந்து படித்து படித்து ஆராய்ந்து எழுதிய கைகள் அல்லவா என்றாராம். எப்படி பெரிய மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டால் வணங்குகிறார்கள், உரையாடுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல சான்று. இங்கே பயிர்கள் எப்படி இருக்கின்றன? பக்தியின் பாலராகி பரமனுக்கு ஆளாம் அன்பர்கள் தத்தமிற் கூடினார்கள் தலையினால் வணங்குமா போல் மொய்த்த நீள் பத்தியின்பால் முதிர்தலை வணங்கி மற்றை வித்தகர் தன்மை போல் விளைந்தன கதிர்கள் எல்லாம் என்று அந்த கதிர்கள் வளர்ந்ததை பற்றி சேக்கிழார் ரொம்ப அழகா பாடுறார். அதுல பக்தி சுவை கலந்து இருக்கிறது. அந்த பயிர்கள் வளர்ந்த விதத்துல வளர்ந்த பயிர்கள் அறுக்கிறார்கள். அறுத்து அப்படியே அந்த அரியை அடுக்கி அடுக்கி பெரிய போராக வைத்திருக்கிறார்கள். அதன் பின்னர் என்ன பண்ணுகிறார்கள், அந்த அரிகளை எல்லாம் பிரித்து போட்டு எருமை கடாக்களையும் கரிய எருதுகளையும் பூட்டி அந்த பதரை எல்லாம் எடுத்து நீக்குகிறார்கள், கடா அடிக்கிறார்கள். அந்த கடா அடிக்கிற நிகழ்ச்சி எப்படி இருக்குதா, மலைகளை சுற்றி மேகங்கள் வருவதைப் போல. ஏன் இங்க நல்லா குவியல் குவியலா நெல்லை குவிச்சு வைத்திருக்கிறார்கள். அந்த நெற்குவியலை சுற்றி சுற்றி இந்த வரக்கூடிய காட்சி எப்படி இருக்கிறது, மலையை சுற்றி மேகங்கள் வருவது போல இருக்கிறது என்கிறார். ஒரு நாடு என்றால் அதில் நஞ்சை பயிர்கள் இருந்தால் மட்டும் போதாது, புன்சை பயிர்களும் இருக்க வேண்டும். அதனால இங்க சேக்கிழார் சொல்றார், அறுவடை செய்த நெல்லையெல்லாம் அப்படியே நவமணிகளைப் போல குவித்து வைத்திருக்கிறார்களாம். அங்கே நீர் நிலைகள் இருந்த மீன்களை எல்லாம் குவித்து ஒரு மீன் குவியல் கிடக்கிறதா. இப்படி தானியங்களை எல்லாம் குவித்து ஒரே குவியல் குவியலாக அங்கே குன்றுகளைப் போல அவைகள் குவிக்கப்பட்டிருக்கின்றனவா. சேக்கிழார் சொல்றார், பார்த்தா இது மருத நிலமா குன்றுகள் நிறைந்த குறிஞ்சி நிலமா என்று தெரியவில்லை என்று பாடுகிறார். அப்படிப்பட்ட அழகான நாடு இந்த நாடு. அங்கே மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? தங்கள் வருவாயை ஆறு கூறாக பிரித்தார்கள். ஒரு கூறு அரசனுக்கு வரியாக சென்றது. அந்த காலத்துல ஒன்றில் ஆறு, ஆறில் ஒரு பகுதி தான் அரசன் வரியாக எடுத்துக்கொண்டார், வேற வரி கிடையாது. ஆறில் ஒரு பகுதி அரசனுக்கு செலுத்தி விட வேண்டும். எஞ்சிய அஞ்சு பகுதி, அந்த அஞ்சு பகுதியை எப்படி செலவு செய்தார்கள்? அந்த காலத்து மக்கள் வாழ்க்கையை தங்கள் வருவாயை பகுத்து கொண்டு ஒழுங்காக நடத்தியிருக்கிறார்கள். ஒரு பகுதியை தெய்வ வழிபாட்டிற்கு செலவு செய்தார்கள். இன்னொரு பகுதியை விருந்தினரை உபசரிப்பதற்காக என்று ஒதுக்கி வைத்தார்கள். சுற்றத்தினரை பாதுகாப்பதற்காக ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்தார்கள். தங்களுக்காக ஒரு பகுதியை ஒதுக்கிக் கொண்டார்கள். இன்னொரு பகுதியை தென்புலத்தாருக்காக ஒதுக்கினார்கள். இந்த தென்புலத்தார் யார்?
தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. திருக்குறள். இந்த தென்புலத்தார் என்பதற்கு பிதிரர் என்னும் ஒரு ஜாதி என்று பரிமேலழகர்கள் எழுதிட்டு போயிருக்கிறார். பிதிர்கடவுள், தென்புலத்தில் வாழுகிறவர்கள் என்று அவர் ஒரே எழுதிட்டு போயிருக்கிறார். தென்புலத்தார் அப்படின்னா இந்த காலத்துல தென்னுன்னா இனிமை, புலம்னா அறிவு, தென்புலத்தார் புலவர்கள் என்று சில பேர் உரை சொல்லிவிட்டு போறார்கள். இந்த குறளை பற்றி தெய்வ சேக்கிழாரும் சிந்தித்திருக்கிறார். அவருக்கு தென்புலத்தார் யார் என்பதை விளக்க வேண்டும் என்று ஆசை இருந்திருக்கிறது. பரிமேலழகர்கள் அவர் பின்னாடி வந்திருக்கலாம், அந்த மாதிரி சிந்தனை சேக்கிழாருக்கு இல்லை. சேக்கிழார் என்ன சொல்றார்? தென்புலத்தார் என்றால் குறவர் என்று எழுதுகிறார். குறவர்னா குருக்கள், குருமார்கள் என்று எழுதுகிறார். பெரும்பாலும் விவசாயிகள் நிலச்சுவார்ந்தார்கள், அவர்களுக்கு ஒரு ஒரு குருமார் இருப்பார்கள். ஒரு ஒரு ஊர்ல அவர்களுக்கு ஒரு குருமார்கள் இருப்பார்கள். அந்த குருக்களுக்கு தங்கள் தங்கள் வருவாயில் ஒரு கூரை கொடுப்பார்கள். தென்புலத்தார் என்பதற்கு பிதிர்க்கடவுள் என்று சொல்லாமல், புலவர்கள் என்று சொல்லாமல், தென்புலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் என்று சொல்லாமல் வேறு வகையாக தெய்வ சேக்கிழார் விளக்கம் தந்திருக்கிறார். தென்புலத்தார் என்ற சொல் குறவர்களை குறிக்கும், ஆச்சாரியர்களை குறிக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு ஆசாரியர் இருப்பார், ஒரு குருமார் இருப்பார். சொல்றார், அரசுகொள் கடன்கள் ஆற்றி மிகுதி கொண்டு அறங்கள் பேணி பரவரும் கடவுள் போற்றி. தெய்வம் கடவுள் போற்றி விருந்தும் பண்பின் பரவிய கிளையும், கிளை சுற்றம், விருந்து விருந்தினர், விளங்கிய குடிகள் தாங்கள் வாழ்ந்தார்கள், விளங்கிய குடிகள். அப்ப தென்புலத்தாருக்கு எங்க இருக்கிறது? குறவரும் விருந்தும் பண்பின்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்பது குறள். தென்புலத்தார்னு சொல்லாமல் குறவர் தெய்வம் விருந்து கிளை தாங்கள் என்பது தெய்வ சேக்கிழார் தரக்கூடிய விளக்கம். ஆக தென்புலத்தார் என்பதற்கு குறவர்கள் என்று பொருள் சொல்ல வேண்டும் என்று காட்டி இருக்கிறார் நமக்கு தெய்வ சேக்கிழார். அந்த காலத்துல வேள்விகள் நடந்தன.
பெண்கள் தங்கள் கூந்தலை உலர்த்திக் கொள்வதற்கு அகிற்புகையை புகைத்திருக்கிறார்கள். அகிற்புகையிட்டு கூந்தலை அழகுபடுத்தி இருக்கிறார்கள். வேள்விகள் நடந்திருக்கின்றன. அடுத்தது ஆலைகளிலிருந்து கரும்பு காய்ச்சப்படுகிற ஆலையிலிருந்து புகை வந்திருக்கிறது. கரும்பு காய்ச்சப்படுகிற ஆலையிலிருந்து வந்த இனிய புகை, வேள்விச்சாலையிலிருந்து வரக்கூடிய நெய் மணக்கக்கூடிய புகை, பெண்கள் தங்கள் கூந்தலை உலர்த்துகின்ற அகிலின் மணம் நிறைந்த புகை, இவையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மாளிகைகளை சூழ்ந்தன. இவைகளெல்லாம் இந்த புகைகளா அல்லது மேகம் சூழ்ந்திருக்கின்றதா என்று தெரியாமல் ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது என்று எடுத்துச் சொல்கிறார். நமக்கு இன்றைக்கு பத்து மரங்களின் பெயரை சொல்லுங்கள் என்றால் நாம் தடுமாறுவோம். நாம் இயற்கையிலிருந்து விலகி வந்து விட்டோம். சேக்கிழார் அந்த காலத்தில் எத்தனை மரங்கள் தமிழகத்தில் வளர்ந்தன என்று சொல்லுகிறார். பல தென்னை மரங்கள் எங்கு பார்த்தாலும் இருந்தன. தமிழகத்தில் தென்னை மரங்கள் நிரம்ப வளர்ந்தன. நாளிகேரம், செருந்தி மரம், காஞ்சி, வஞ்சி, மருத மரம், மாமரம், சுரபுன்னை மரம், நாரத்தை மரம் என்று மரங்கள் நிரம்ப வளர்ந்திருந்த நாடு தொன் சோழ நாடு என்று சோழ நாட்டின் சிறப்பை சொல்கிறார். அப்ப இயற்கை